சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பின்படி pmkisan பணம் எப்போது வரும்? 2000 ரூபாய்க்காக காத்திருக்கும் விவசாயிகள். செய்தியை முழுமையாக கேட்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய அப்டேட்டட் news உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். விவசாயிகள் ஆவலுடன் எதிர்பார்த்து கொண்டிருக்கும் pmkisan திட்டத்தின் 22வது தவணை குறித்த அதிகாரப்பூர்வ அறிவிப்பு இன்னும் வெளியாகவில்லை. ஆனால் மத்திய அரசு இந்த திட்டத்தில் ஒரு முக்கிய அறிவிப்பை பட்ஜெட்டில் வெளியிடும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. பிப்ரவரி 1ஆம் தேதியன்று மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் பட்ஜெட்டை தாக்கல் செய்வார். இந்த பட்ஜெட்டில் விவசாய துறைக்கு பல முக்கிய அறிவிப்புகள் இடம்பெறும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த ஆண்டு பட்ஜெட்டில் விவசாய துறைக்கான புதிய திட்டங்களும் அறிவிக்கப்படலாம். மேலும் தற்போதுள்ள திட்டங்களுக்கான பட்ஜெட்டும் அதிகரிக்கப்படலாம். pmkisan திட்டத்துக்கான பட்ஜெட் அதிகரிக்கப்பட்டால் விவசாயிகள் நேரடியாக பயனடைவார்கள். 2025 முதல் 2026ஆம் நிதியாண்டுக்கு pmkisan திட்டத்துக்காக ரூபாய் 63,500 கோடி ஒதுக்கப்பட்டது. இந்த தொகை அதிகரிக்கப்பட்டால் pmkisan திட்டத்தின் கீழ் வழங்கப்படும் நிதி உதவியின் அளவும் அதிகரிக்கலாம். பிரதமர் நரேந்திர மோடி கடந்த 2025 நவம்பர் 19ஆம் தேதி அன்றுதான் கோயம்புத்தூரில் இருந்து pmkisan திட்டத்தின் 21வது தவணையை வெளியிட்டார். அன்றிலிருந்து விவசாயிகள் 22வது தவணைக்காக காத்திருக்கின்றனர். இந்த தவணையை மத்திய அரசு பிப்ரவரி மாதத்தில் வெளியிடும் என தகவல்கள் தெரிவிக்கின்றன. பிப்ரவரி 1ஆம் தேதி அன்று பட்ஜெட்டும் தாக்கல் செய்யப்பட உள்ளது. எனவே பட்ஜெட்டிற்கு பிறகு பிப்ரவரி 28ஆம் தேதியன்றோ அல்லது அதற்கு முன்னரோ இந்த தவணை வெளியிடப்படும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. pmkisan திட்டத்தின் கீழ் மத்திய அரசு ஆண்டுதோறும் விவசாயிகளின் வங்கி கணக்குகளுக்கு 3 தவணைகளாக 6000 ரூபாயை மாற்றுகிறது. இந்த திட்டத்துக்கான நிதி ஒதுக்கீடு பட்ஜெட்டில் தீர்மானிக்கப்படுகிறது. நடப்பு நிதியாண்டில் இந்த திட்டத்தின் கீழ் விவசாயிகளுக்கு எவ்வளவு பணம் வழங்கப்படும் என்பதை பட்ஜெட்டே தீர்மானிக்கும். இந்நிலையில் இந்த திட்டத்தின் 22வது தவணை எப்போது வெளியாகும் என்ற எதிர்பார்ப்பு விவசாயிகளிடையே அதிகமாக உள்ளது. பட்ஜெட் அறிவிப்புகளுக்கு பிறகு இது குறித்த தெளிவான தகவல் வெளியாகும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. பட்ஜெட்டில் விவசாயத்துறைக்கு அதிக முக்கியத்துவம் கொடுக்கப்பட்டால் pmkisan திட்டத்துக்கான நிதி ஒதுக்கீடும் அதிகரிக்க வாய்ப்புள்ளது. இது விவசாயிகளுக்கு ஒரு பெரிய நன்மையாக அமையும். கடந்த 21வது தவணை நவம்பர் 19 அன்று வெளியிடப்பட்டது. அதிலிருந்து சுமார் 3 மாதங்கள் கழித்து 22வது தவணை வெளியாகும் என எதிர்பார்க்கப்படுகிறது என்று தகவல் வெளியாகியுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. இத்துடன் இன்றைய முக்கிய செய்தி நிறைவு பெறுகிறது. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள RK news Tamilnadu சேனலோடு இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.